ட்ரீ ட்ரீ. ஆ, இதோ பாய் வரேன். Good morning, good morning.
ரா.
அது ட்ரா பா பூன்ட்டு
ஏய்.
ஒழுங்கா. ஏய், நீ தான் தள்ளி விட்ட, நான் தள்ளி விட்டேன். இங்கே வர ஒரு வாட்டி நான் தள்ளி விட்டா பத்து வாட்டி தள்ளி.
ரா பொட்டு.
எதுக்கு இப்போ பொட்டு? காலையில் குளிச்ச அப்புறம் வச்சுக்கலாம். சரி சரி, நான் நான் தரேன். நான் ஓப்பன் பண்ணு, பொட்டை ஓப்பன் பண்ணு. சூரியோட சொத்து எது தெரியுங்களா? எப்படி ஓப்பன் பண்ணுறது? பண்ணு பாரு, எப்படி பண்ணுறது? என்ன பண்ண தெரியாது. நீ எப்படி பண்ணு பண்ணு. ஓ, இதுக்கு தான் நகத்தை வளர்த்து வச்சிருக்கியா? ஆ,
ஐயா பாபு உண்டு உண்டு.
ரெண்டு இருக்கேன்.
உண்டு உண்டு.
ம், சரி, ஓகே. இரு இரு இரு. என்ன பாரு. ஆ, கரெக்டாக இருக்குது. வணக்கம் சொன்னியா? வணக்கம் சொன்னியா? ஆ, கரெக்டாக வச்சிரு. நான் கரெக்டாக வச்சுருக்கேன். கையெடு.
மூக்கு மலை தப்பு.
ஏ, நான் தான் அதான் கரெக்டாக வச்சேன், நீ தான் தப்பாக வச்சுருக்கேன். நான் கரெக்டாக வைக்கிறேங்க. ஓகேவா? ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா.
ரா ரா.
என்ன சொல்லு?
கொம்மு கும் அப்பா தப்பு மூக்கு மலை.
ஆ, அப்பா வச்சு தப்பாக வச்சிட்டார் மூக்கு மேலே. அப்பாவுக்கு மூளை இல்லை.
கொம்மு கும்.
இங்கே வச்சிட்டார்ல, மூக்கில் வச்சிட்டார்ல. எங்கே வச்சார் உனக்கு? அவருக்கு எங்கே வச்சார்?
கொம்மு கும் அப்பா மூக்கு.
மூக்கில். வயசாயிடுச்சுல, வயசானால எங்கெல்லாம் மறந்து போயிடும்.
நெத்தி தப்பு மூக்கு மலை.
உனக்கும் வயசாயிடுச்சுன்னா நீ இங்கே தான் வச்சுக்கோ போட்ட. இப்போ நீ பாதி தாத்தா ஆகிட்ட இல்லை? நீ உனக்கு சரி, ஓகே.
ஐயா.
உனக்கு யாரை பிடிக்கும்? பாபு பிடிக்குமா? பவானி பிடிக்குமா? மேவரிக் பிடிக்குமா?
துவாதாய்.
உன்னை யாரை பிடிக்கும் உனக்கு?
கொள்ளை.
ஏ இல்லை, யாரை பிடிக்கும் உனக்கு?
மாவேடம்.
என்ன பிடிக்காதா? என்ன பிடிக்குமா பிடிக்காதா?
தாஜமிதை ச.
பவானி
துளாஞ்சாய் துளாஞ்சாய்.
யாரை பிடிக்கும் சொல்லு.
துளாஞ்சாய்.
சொன்னால் மட்டும் கோவம் வந்துடும். சரி, கடை போடுறாரு.